Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸு. ஆடி மாதம் வரப்போகுது. நம்ம எல்லாருமே செ மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாமே புது புது செடிகள், புது புது நட விதைகள் நல்லா நடுறதுக்கு நம்ம எல்லாமே ரெடியாக இருக்கிறோம். இப்போது நான் வந்து இப்போது ஒரு கம்போஸ்ட் ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. இது என்னென்னா, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளை அதுக்கு எப்படி உரம் கொடுக்குறது அப்படின்றத நான் மண் கலவை இப்போ அந்த வீடியோ போட போகிறேன். இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னா, அக்கா டெய்லி செடிக்கு என்ன உரம் கொடுக்குறது, நீங்கள் என்ன உரம் கொடுக்குறீங்க, உங்கள் செடி நல்லா இருக்குது, என்ன பண்ணுறீங்கன்னுட்டு. ஒன்றுமே கிடையாதுங்க. இது மாட்டு சாணம் நல்லா மக்கி காய வச்சது. கூடவே நான் எப்சம் சால்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எப்சம் சால்ட்டு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் என்னன்னு தெரியல, நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இது யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி மொத்தமாக இது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ மாட்டு சாணம், அதுக்கு சும்மா ஒரு அஞ்சாறு கைப்பிடி எப்சம் சால்ட்டு போடுவேன். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு போடுவேங்க கூடவே. அப்புறம் அசோஸ்பரிலம், சூடோமோனாஸ், ட்ரைகோட்ராமா வரடி, பாஸ்போபாக்டீரியா இதெல்லாம் போடுவேன். ஸோ இது வேப்பம் புண்ணாக்கு. இந்த மாட்டு சாணத்தோட வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஒன்றா. நம்ம தனித்தனியாக தொட்டிகளில் போடுறத விட இந்த மாதிரி இந்த இந்த மாட்டு தொழு தொழு உரத்தோடு நம்ம கலந்து போடும்போது அது செடிக்கான சத்து வந்து பேலன்ஸ்டாக கிடைக்கும். நான் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாங்க என்னோடய தொட்டியில் இருக்க மண்ணுகளை வந்து மேலாக்க எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கரும்பு சக்கையோ இல்லை என்கிட்ட அந்த வருஷத்தில் நான் என்ன கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேனோ அதை போடுவேன். கரும்பு சக்கையோ இல்லை காஞ்ச இலை தழைகளோ இது என்ன இருக்கோ மேல் மண் ஒரு அரை இது அளவுக்கு மண்ணை எடுத்துருவேன். இல்லைனா ஒரு கால் எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ மண்ணையும் வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு இந்த உரங்களை போட்டு தாங்க வளர்ப்பேன். ஏன்னா நம்ம சின்ன பாட்டில் வளர்க்குறனால சத்துக்கள் ரொம்பவே முக்கியம். இது எல்லாமே நீங்கள் கொடுக்கணுமா அப்படின்னா எல்லாமே நீங்கள் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன உங்கள் ஏரியாவில் கிடைக்குதோ அதை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் கிடைக்குதே இல்லையே அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே நம்ம கார்டன் பண்ணலாங்க. இது எனக்கு இங்கே லோக்கலில் கிடைக்குன்றதுனால நான் இந்த மாதிரி பொருட்களெல்லாம் பயோ ஃபெர்டிலைசரை வாங்கி ஆட் பண்ணுறேன். ஓகேவா? இல்லைனாலும் பரவாயில்லங்க, நம்ம டெய்லி காய்கறி கழிவெல்லாம் சேர்த்து வச்சுருப்போம், அந்த கம்போஸ்டே பெஸ்ட்டுங்க. கூடவே கொஞ்சம் புளிச்ச மோரும் கலந்து இந்த மண் கலவையோடு கலந்து நீங்கள் வந்து உங்கள் செடிகளுக்கு கொடுங்க. கண்டிப்பாக சிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த அசோஸ்பெர்லம், சூடோமோனஸ்லாம் கிடைக்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் இப்போ வந்து கார்டன் குரூப்பில் நிறைய பேர் வந்து ஸ்டோர்ஸ் வச்சுருக்குறாங்க. அவங்கக்கிட்டலாம் இந்த கம்போஸ்ட்டு கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா நான் ஐம்பது கிலோவுக்கு எல்லாமே ஒரு மூணு மூணு கை எடுத்து போட்டு இது பண்ணியிருக்கேங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் நம்ம. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. மழைக்கு முன்னாடி நம்ம கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ம ஆடி மாதத்துக்கு முன்னாடி இப்போ பருவ மழையெல்லாம், ஆனால் இதுலேயும் ஒன்று இருக்குங்க, மழை எப்போ வரும் எப்போ போகணும்னு சொல்ல முடியலைங்க. அதனால் பருவம் தப்பியும் பெய்யுது, பருவத்துக்கு முன்னாடியும் பெய்யுது, பருவத்துக்கு பின்னாடியும் பெய்யுது. அதனால் இப்போ மழையோடு நம்மளால் போட்டி போட முடியலை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கலவையெல்லாம் நல்லா ரெடி பண்ணி வச்சுருங்க ஜூன் மாதத்துலேயே. ஓகேவா? ஜூலை மாதம் வந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட க ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஜூலை மாதத்துக்கு அப்புறம் அவ்வளோவா மழை வராது. அதோடு நம்மளுக்கு டிசம்பர், அக்டோபர், நவம்பருக்கு மேலே தான் மழை வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூலை மாதத்தில் இந்த மண் இந்த மாதிரி சாணி உரத்தெல்லாம் காய வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வேப்ப புண்ணாக்கெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு நல்லா வேர் அழுகல் நோயெல்லாம் வராதுங்க. ஓகேவா? எதுவுமே கிடைக்கலனாலும் ட்ரைகோடர்மா வருடியாவது சேர்த்துக்கோங்க, ஏன்னா வேர் அழுகல் வராது. இப்படி கல் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துருங்க. நான் க்ளவுஸ் போட்டு பண்ணுங்க. எனக்கு சின்ன ஆணியோ இல்லை ஊசியோ இல்லை வேறு ஏதாவது ஸ்டாப்லரோ எது இருந்தாலுமே நம்ம கையை கிழிச்சிரும், இல்லை முள் இருந்தாலுமே கையை கிழிச்சிரும். ஸோ இந்த மண்கலவையை நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் ஒரு டப்பில். ஓகேவா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பயனுள்ள தகவல் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த உங்கள் ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. ஓகேவா? ஸோ இப்போது நம்ம இதை செடிகளுக்கு எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா என்ன மரம், கனகாமரம் செடி. ஸோ அது மேலாக்க இருக்கிற அவ்வளோ மண்ணுமே நான் எடுத்துடுறேன். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அரை இதை கால்வாசிக்கு நான் வந்து இந்த மண்ணுகளை வெளியில் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இது சத்து பற்றாக்குறையில் அப்படி நிற்கிது. நான் இதோட வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போது நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னுட்டு பார்க்க. ஸோ இது கரும்பு சக்கை நான் கலெக்ட் பண்ணி வச்சதுங்க. கொஞ்சம் நல்லா காஞ்சி மக்கி இருக்கும். இது இப்போ க அவ்வளோதாங்க. இனி கரும்பு சீசன் சக்கை கிடைக்கிறது கஷ்டம். நான் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி எல்லா தொட்டிகளுக்குமே ஓரளவுக்கு போட்டுட்டு ஒரு அஞ்சாறு பேக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு ஐம்பது கிலோ கோணி போல். ஏன்னு கேட்டிங்கன்னா வேறு திடீர்னு செடியெல்லாம் நடணும்னா நமக்கு நடுவில் போடுறதுக்கு வேணும். இந்த மாதிரி போட்டாச்சுங்க. ஃபுல்லாக போட்டுட்டு இப்போ அடியில் இருக்க இந்த கரும்பு சக்கையிலையும் நம்ம கொடுக்குற உரங்கள் வந்து தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்னா அடியில் போய் அந்த மண்ணை வந்து நல்லா ஊக்கப்படுத்தும். ஓகேவா? அதனால வந்து மண்புழுவெல்லாம் ஓடுது பாருங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி பாதி மண்ணை மேலாக்க எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டு கரும்பு சக்கையோ இல்லை இலத்தழை காஞ்சதோ என்ன இருக்கோ அதை போட்டு கம்போஸ்டோ என்ன இருக்கோ போட்டு இந்த பழைய மண் இருக்கு இல்லையா அதை மேலாக்க போட்டு நான் தட்டி விட்டுறேங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் தெரியுமா மண் கலவை, அந்த உரம், அதை வந்து ஒரு மூ ரெண்டு கைப்பிடியோ செடிக்கு ஏற்ற மாதிரி, பெரிய மரமாக இருந்தால் ஒரு மூணு கைப்பிடி, சின்ன மரமாக இருந்தால் இருந்தால் ஒரு ரெண்டு கைப்பிடி, அப்படி நீங்கள் எல்லா செடிக்குமே போட்டுருங்க. ஸோ இப்படி தான் எல்லா தோட்டியுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நான் இப்போ நான் ஆடிப்பட்டத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறையுடன் வேண்டுகிறேன். Take care and bye. Have a nice day. Happy gardening.